வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மாவட்ட செயலாளர்கள் வந்து எடப்பாடியை மதிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல். அதில் உட்கட்சி தேர்தலுக்கு தயாரான அதிமுக. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம்தான். அதாவது அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, திரும்ப ஆளும் கட்சி ஆவது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை. ஆனால் எப்படியாவது எதிர்ப்பு வாக்குகளை வந்து கன்வெர்ட் பண்ணணும், 2026 ஆட்சிக்கு வந்துடணும்னு படாத பாடு படுறாரு. ஆனால் ops சேர்த்துக்க மாட்டேன், சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேன், பாஜகவோட கூட்டணி போக மாட்டேன், மற்ற யாரை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன், காங்கிரஸ் வரும், விசிக வரும், கம்யூனிஸ்டுகள் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. பட் இது எதுவுமே அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடியோட அரசியல் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் உள்ள இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவர் மதிக்கல, ஏன் நியூஸ் ஜே டீமே அவர் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருந்தா எப்படிப்பா அரசியல் நடத்துறது அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு சமீப காலமாக அதிமுகவில் பெரிய மதிப்பெல்லாம் இல்லைங்க. என்ன மதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அண்ணாமலை வந்து கடந்த வாரம் ஒரு மிகப்பெரிய, கடந்த வாரங்கிற பாருங்க, ஒரு 3 நாள் முன்னாடி செம காட்டு காமிச்சாரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர் காமிச்சாரு. 2 பேரும் வச்சு செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியோ கொஞ்சம் டீசெண்டாக பேசினார், இவர் பொய்யா பேசிட்டு இருக்காருங்க, இதுக்கு சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. தவிர இவர் என்ன பண்ணாரு, தற்கூரி எடப்பாடி, மானம் கெட்ட எடப்பாடின்னு எதேதோ வார்த்தைகளை சொல்லி பயங்கர கோபமா பேசிட்டாரு. அதுக்கு எல்லாம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்க பாஜக மீட்டிங்ல, எங்க ராயப்பேட்டால YMCA மைதானத்தானதான் மீட்டிங்ல. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாங்கள் 2வது இடத்துக்கு வருவோம், அதிமுக 4வது இடத்துக்கு செல்லும் அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுக்குறாரு. யாரு? அண்ணாமலை. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நாங்க 2வது இடங்க இல்லைங்க, முதல் இடங்க, நாங்க எப்படிங்க 2வது இடம் வருவோம், திமுக தாங்க 2வது இடம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க. பட் அண்ணாமலை வந்து தற்கொலை எடப்பாடி, நீ என்ன நினைச்ச, அதை பண்ணியா இதை பண்ணியான்னு சொல்லி ஏகப்பட்ட வசைப்பாடு பாடினாரு. என்ன வந்து என்னோட பதவிக்கு நான் எப்படி வந்தேங்கிறதுக்கு பத்தி இவரு என்னங்க பேசுறது, இவரு எப்படிங்க பதவிக்கு வந்தாரு, கூவத்தூர்ல என்னங்க பண்ணாரு, பிட்டிங் தானே பண்ணாரு, இவரு எவ்வளவு கேட்டாரு, அவரு எவ்வளவு கேட்டாரு, நான் மாசம் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுக்குறேன்னு பேசிட்டு தானே வந்தீங்க, ஒவ்வொருத்தருக்கும் 10 கோடி கொடுத்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை அண்ணாமலை பேச பயங்கரமான வாக்குவாதமாச்சு. அதுக்கு அடுத்து எதிர்ப்பு தெரிவித்த மூன்றே மூன்று மனிதர்கள், உத்தமர்கள், 3 பேர் 4 பேர் நினைக்கிறேன். ஒன்று செல்லூர் ராஜு, RV Udhayakumar, KP Munusamy, ஜெயகுமார். இதை தவிர வேற யாராவது பேசினாங்களான்னு பாருங்க.
பேசவே இல்லை. ஏய், மாவட்ட செயலாளர்லாம் என்னையா பண்றீங்க? மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 16 மாவட்டங்களோ 18 மாவட்டங்களோ தான் நடந்தது. மற்ற மாவட்டங்கள்லாம் சைலண்டா இருக்கான். ஏன் எடப்பாடி இருக்கிற சேலம் மாவட்டத்தில் இருக்க இளங்கோவன் அவர்களே எதுவுமே பண்ணல, அமைதியாயிட்டாரு. என்னையா பண்றீங்க? அதாவது ஆனா எடப்பாடி அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலைங்கிறது தான் பிரச்சனை. அவரு சேலத்திலேயே வந்து போராட்டம் நடக்கல, அப்புறம் மற்ற இடங்கள் எப்படிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். அதுல வந்து அண்ணாமலை ஒரு குறிப்பா ஒரு வார்த்தையை சொன்னாரு. என்ன சொன்னார் தெரியுமா? தங்கமணியும் வேலுமணியும் கேளுங்க, டெல்லிக்கு ஃபோன் போட்டு கேட்க சொல்லுங்க, நான் எப்படி பதவிக்கு வந்தேன்னு தெரியும் அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை. அதாவது டெல்லி வரைக்கும் தங்கமணி வேலுமணியும் இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அண்ணாமலை சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்களாம் எங்க ஆளுங்கன்னு சொல்றாரா, என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது. அதே போல வரும் ஊராட்சி ஒன்றிய தேர்தல், ஊராட்சி தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் 1,12,000 இடங்களுக்கான தேர்தல் வரப்போகிறது. நம்ம 1,12,000 இடங்களுக்கும் நம்ம தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஸோ அண்ணாமலைக்கு இரண்டாவது இடமா அல்லது எடப்பாடிக்கு இரண்டாவது இடமா, இதுல வந்து நம்ம பெரும்பாலான இடங்கள்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. ஆனா அண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்ப அக்டோபர் மாசம் உட்கட்சி தேர்தல் நடத்த போறாரு. உள்ளாட்சி தேர்தல் நடக்க போற நேரத்துல எங்கேயா உட்கட்சி தேர்தல் அப்படின்னா அவர் ஏதோ ஒரு பிளான் பண்றாரு. என்ன பிளான் சொல்றேன், பொதுக்குழு கூட்டுவதற்கு முன்னாடி கீழே இருக்கிற நிர்வாகிகளை தனக்கு ஆதரவாளர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். 2026 தேர்தல் அப்பதான் நம்ம கணிசமாக வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறார் எடப்பாடி. அப்போ அவருக்கு எதிராக இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் மாற்றுவதற்கான பிளான் இருக்கு. அதுல குறிப்பா கிட்டத்தட்ட ஒரு 8 9 முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளராக இருக்கிறார்கள். அவர்கள ஒரு சிலருக்கு பதவி பறி போகலாம். அல்லது அந்த 4 தொகுதி 5 தொகுதி எல்லாம் இருக்கு இல்லையா ஒரு மாவட்டத்துக்கு, ஒரு மாவட்ட செயலாளருக்கு, அதை 2ஆக குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 2ஆக குறைச்சி தனக்கு அந்த மாவட்ட செயலர் இப்ப வேலுமணி இருக்காருன்னா வேலுமணி கீழே இருக்கிற ஒன்றிய செயலாளர் 3-4 பேர் என்ன பண்ணுவாரு, தனக்கு சாதகமான ஆட்களை போட்டுட்டு இவங்களை தூக்கி டம்மி ஆக்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான். ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் இவரை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. யார? அண்ணன் எடப்பாடி அவர்களை. என்னதான் பண்ண சொல்றீங்க? ஒன்றும் இல்லை, காமராஜெல்லாம் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு. நான் வரேன் அங்கே ஏரியானா அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு இதுல தஞ்சாவூர்ல. ஸோ இப்படி இருந்ததுன்னா நம்ம எப்படிங்க பண்றது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு ஒன்றும் பெரிய மரியாதையெல்லாம் கிடையாது. நியூஸ் ஜாலியே வேலுமணி, தங்கமணி, சிவிசண்முகம் தான் அதை நடத்துறாங்க. அதுல எடப்பாடி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு. அந்த ஃபங்க்ஷனை பத்தி நியூஸே அந்த அன்னைக்கு வரல. ஏன் வரல அப்படின்னு கேட்டா டெக்னிக்கல் எரருங்கிறாங்களாம். நாளைக்கு போட்டுறோம் சாருங்கிறாங்களா எடப்பாடி தரப்புல இருந்து கேட்டா. ஸோ இவங்க சிவி சண்முகமும் வேலுமணியும் பிளான் பண்ணி அடிக்கிறாங்களா எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருக்கு. என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் பண்றீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்துல இருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். இது போதாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிர்வாகிகளுக்கு ஆனால் எடப்பாடி மேலே கோபம் இருக்கு. காரணம் என்னன்னா, இப்ப கொடநாடு விவகாரமாகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், இது எல்லாமே வந்து நமக்கு சாதகமா இல்லைங்க. ரெண்டாவது, இப்போ ops சசிகலா வந்தாலுமே நம்மளால ஜெயிக்க முடியாது. வந்தா நம்ம பெரும்பாலான இடங்களை டெபாசிட் வாங்கலாங்க. டெபாசிட் வாங்குறது முக்கியம் இல்லையா? வேற ஏதாவது கூட்டணி கட்சிக்கு யாராவது வருவாங்களான்னு பார்த்தா வரமாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணாம ஆனால் எடப்பாடி என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்லைங்க, திமுகவுடைய எதிர்ப்பு போட்டு 10-15% வந்துருங்க, திரும்ப நம்ம 33% வந்துருவோம், 36% வந்துருவோம்னு நினைக்கிறாரு. ஆனா உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 13% வாக்குகளை இழந்து விட்டது அதிமுக 2021 தேர்தலுக்கும் 2024 தேர்தலுக்கும். அது சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க, அது சாக்கு சொல்றாரு. ஆனால் உண்மையாகவே இந்த 20% வாக்குகளை வைத்துக்கொண்டு இவர் இன்னொரு தேர்தலுக்கு தயாராகிறார். ஆனால் அது 20% வாக்குகளே திரும்ப கிடைக்குமாங்கிறது சந்தேகம். ஏன்னா கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், சேலம் போன்ற மாவட்டங்கள்ல, திருவண்ணாமலை, இந்த மாவட்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்ல கணிசமான வாக்குகளை வன்னியர்கள் வாக்கு வந்து வாங்கியிருக்காரு. பட் இந்த வாக்குகளே திரும்ப வராது. ஏன்னா மற்ற இந்த 5-6 மாவட்டங்களை விட்டுட்டு மீதி மாவட்டங்களை கணிசமா எடுத்தீங்கன்னா 8ல இருந்து 15% தான் ஓட்டு. இங்கெல்லாம் வந்து 50%, 40%, 42%. ஆனா அதை விட திமுக 50,000 ஓட்டு, 75,000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஆனாலும் கணிசமான வாக்குகளை இந்த 6 மாவட்டங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்காரு. ஆனா முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மீதி இருக்கிற கிட்டத்தட்ட 33 மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு செல்வாக்கே இல்லை. சென்னை உள்பட. சென்னையில 3வது இடம், தென் சென்னையில, வட சென்னையில 3வது இடம், இதுல வந்து 2வது இடம். ஏன்னா ராயபுரம் மனோ நின்னதுனால, இல்லைன்னா அதுவுமே 3வது இடத்துக்கு போயிருக்கும். ஸோ இப்படி இப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால அண்ணன் எடப்பாடி அவர்கள் தோல்வி முகத்தை தான் சந்திக்க போறாரு அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. ஸோ தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு இருக்குங்க. அவர் இருக்கிற கொங்கு மண்டலத்தே வாஷ் அவுட், சேலம் தவிர இதுல தருமபுரியில 3வது இடம். இப்படியே போச்சுன்னா எப்படிங்க அவர் ஜெயிக்க முடியும்? ஸோ இந்த புரிதல் இல்லாமல் இருக்கிறாரு அவர் அப்படிங்கிறத வந்து நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத நான் நிறைய உங்களுக்கு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு அரசியல் ஞானமே இல்லை. ஏன்னா ஒற்றுமை இருந்தால்தான் கட்சி பலப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பார்க்கலாம் இதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம வந்து மாவட்ட வாரியாக சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்கிறது. நான் இன்னொரு போஸ்ட் லைவ்லேயே வரேன் கொஞ்ச நேரத்தில். பட் அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.